Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நெய்யோ முந்திரி எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி லட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ட்ரையான ஒரு பேன் வச்சு நம்ம ஒரு கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இன்றைக்கி அவல் லட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து நல்லா வந்து அவல் வந்து அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக நம்ம கரண்டியில் எடுத்து கடாயில் போடும்பொழுது அந்த மொறுமொறுன்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்தோடனே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. அடுத்து வந்து அதே கடாயிலே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு அது வேர்க்கடலை வெடிப்பு வர ஸ்டேஜில் வந்து அதையும் எடுத்து ஒரு முறத்தில் கொட்டி ஆற வச்சு தோல்லாம் நீக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், நான் தேங்காய் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அது வந்து நல்லா ட்ரையாக சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கினேன். நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வாரமாக இருந்தாலும் வந்து லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயில் ஈரப்பதம் இருந்ததுன்னா 2 நாள்லேயே வந்து நம்ம செய்கிற லட்டு வந்து வாசனை வந்துடும். ஸோ அதனால் தேங்காய் தான் நல்லா வந்து அதை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும். அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவல், வேர்க்கடலை, தேங்காய்லாம் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு வச்சுடுங்க. அடுத்து அதே பேன்லேயே வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு அவல்னால் ஒரு கப்பு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அரை கப்பு கூட கம்மி பண்ணிவிட்டு அரை கப்பு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவல்லாம் வந்து நல்லா சூடு ஆறிட்டவுடனே ஒரு மிக்ஸி ஜாரில் 2 ஏலக்காவை போட்டு நான் இந்த அவலையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வெல்லம் தண்ணி வந்து நல்லா வந்து வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தவினே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பவுடர், அவல் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் உடனே கட்டி கட்டிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஸ்லோவில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து வேறு எதுவும் தண்ணியோ எதுவுமே நெய்யோ எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க. கலரி விட்டு சூடு நல்லா கெட்டி பதம் இந்த பதத்துக்கு வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடுங்க. அடுத்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தவுடனே உங்களுக்கு தேவைப்பட்டால் கையில் நெய்யை அப்ளை பண்ணிக்கிட்டு இந்தமாரி பால் ஷேப்பில் உருண்டையாக கனமாக பிடிச்சி எடுத்தோம்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அவல் லட்டு ரெடி. இது ரொம்பவுமே டேஸ்ட் அண்ட் சூப்பராகவும் இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.